வணக்கம். செல்வகுமாரின் தீபாவளி வணிகர்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை. அதாவது வரக்கூடிய தீபாவளி பண்டிகைகளுக்கு வானிலை எப்படி இருக்கும், சாலை ஓர கடைகளுக்கு மழை இடையூறு கொடுக்குமா, இயல்பு வாழ்க்கையை எதுவும் பாதிக்குமா, அல்லது தூறல் மற்றும் லேசான மழையா, பருவமழை தொடங்கி இருக்கக்கூடிய நேரத்தில் வரக்கூடிய இந்த தீபாவளி எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மூன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. ஏற்கனவே நீண்டகால அறிக்கை தான், வேற எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் வியாபாரிகளுக்கு எப்படிப்பட்ட வானிலையை கொடுக்கும் அது இன்றிலிருந்தே பார்க்கலாம். அதாவது உறுதியான ஒரு வாய்ப்புள்ள இடத்தை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் மழையையும் சொல்லிட்டு எப்படி இருக்கும் வானிலை எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். இன்றைக்கு அக்டோபர் மூன்று, இன்றைக்கு மாலை எங்கெல்லாம் மழை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உறுதியான மழை வாய்ப்பு உள்ள பகுதிகள் மாவட்டங்கள் மட்டும் அறிவிக்கிறேன். தீபாவளி வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். அதாவது இன்றைக்கு கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி, அப்படியே கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் நாமக்கல், கரூர், அரியலூர், பெரம்பலூர், அதே போல் மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி தெற்கு மற்றும் ராமநாதபுரம் உள்பகுதி டெல்டா மாவட்டங்களுக்கு கோடியக்கரை முனையில் இன்றைக்கு மாலை வராமல் நாளை அதிகாலை வரும் நள்ளிரவுக்கு பிறகு. ஆனால் அதுக்கு முன்னாடி டெல்டாவோட தஞ்சாவூர், திருவாரூர் வடக்கு, மயிலாடுதுறை, தஞ்சாவூர் வடக்கு, மேற்கு, தெற்கு எல்லாமே அப்படியே பார்த்தீங்கன்னா அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, அப்படியே கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் போய் மழைப்பொழிவை இன்றைக்கு கொடுத்துட்டு நாளைக்கு கடலோரத்துக்கு வந்து அப்படியே கடலோர மாவட்டங்கள் ஃபுல்லாகவே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு நாளை அதிகாலை டெல்டா மாவட்டங்களின் கடலோர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். நாளை அதிகாலையில் டெல்டா மாவட்டங்கள், டெல்டா மாவட்டம் மட்டும் இல்லை, தூத்துக்குடி கடலோரம் தொடங்கி ராமநாதபுரம் கடலோரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, ராமநாதபுரம் உள்ளிட்ட விருதுநகர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நாளை அதிகாலை காலையில் ஆங்காங்கே கொடுக்கும். டெல்டாவிற்கு கொடுக்கும், எல்லா மாவட்டங்களுக்கும் நாளை பகலில், நாளைய மறுதினம் ரெண்டு நாளுமே நாலாம் தேதி அஞ்சாம் தேதி பெரும்பாலான மாவட்டங்கள் மழை பெய்யும். ஆனால் ஒரே நேரத்தில் எல்லாருக்கும் பெய்யாதுங்க. மாலையில் ஒரு இடம், மதியத்தில் ஒரு இடம், இரவில் ஒரு இடம். இப்போ நம்ம சொல்கிறோமா இல்லையா, நாளை அதிகாலையில் வேதாரண்யம் பகுதி கிடைக்கும். ஆனால் மாலைக்கு வராது. மாலை தெளிவாக இருக்கும், முன்னிரவில் நட்சத்திரங்கள் இருக்கும்.
மழை வரும்னு சொன்னாரே காணுமே, நட்சத்திரம் இருக்குது, நிலவு இருக்குது அப்படின்னு நீங்கள் மனவேதனைப்பட்டு கொண்டிருப்பீங்க. நெல் விதைத்திருக்கக்கூடிய விவசாயிகள், நாளை அதிகாலை நீங்கள் தூங்கி விழிக்கும் பொழுது அந்த மழையை கொடுக்கும். காலையிலும் இருக்கும். நாளை காலை மதியம்லாம் ஒரே குழப்பமாகவே இருக்கும். எல்லா மாவட்டங்களுக்கும் குழப்பம் மாறிடும். அப்பப்போ முற்பகலில் ஒரு இடம், மதியத்தில் ஒரு இடம், பிற்பகலில் ஒரு இடம், மாலையில் ஒரு இடம், இரவில் ஒரு இடம், இன்று இப்படியே மழை ஆங்காங்கே ஆங்காங்கே நாளைக்கும் நாளை மறுநாளும் இருந்து கொண்டே இருக்கும். பகலிலும் இருக்கும், மாலையிலும் இருக்கும், இரவில் இருக்கும், நள்ளிரவில் இருக்கும். ஐந்தாம் தேதி மாலையுடன் இந்த மழை தீவிர குறையும். அஞ்சாம் தேதி இரவோட மன்னிக்கும். ஆறாம் தேதி இந்த நிகழ்வு குஜராத் வர்றதுனால என்ன ஆகும்னா கொஞ்சம் மழையோட தீவிரம் ஆறாம் தேதி ஏழாம் தேதியும் குறைஞ்சிருக்கும். வடமேற்கு வெப்ப தீவிரம் குறைஞ்சிருக்கும்னு தான் சொல்லியிருக்கேன் தவிர மழை இருக்காதுன்னு சொல்லலை. எங்கே இருக்கும்? ஒரு இரு ஒரு சில இடங்களில் தமிழ்நாட்டில் உயரக்கூடிய வெப்பநிலையால் கடலோரம் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். ஒரு சில இடங்களில் தீவிரம் குறைஞ்சிருக்கும். எட்டாம் தேதியிலிருந்து மீண்டும் மழை தீவிரம். நாலாம் தேதி அஞ்சாம் தேதியே காற்று பகுதிக்கு கிடைக்கும். ஆனால் அந்த மழை பரவலாக கொடுக்காது நாலாம் தேதி அஞ்சாம் தேதி. ஆனால் எல்லா மாவட்டங்களுக்கும் குழப்பம்தான். எல்லா மாவட்டங்களுக்கும் மேகமூட்டம், தூறல் எல்லாமே இருக்கும். காற்று பகுதிக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரே நேரத்தில் எல்லாரும் கொடுக்காது. எட்டாம் தேதி அப்படி இருக்கும். ஒன்பதாம் தேதியும் நெருங்கி கொஞ்சம் தீவிர பரப்பில் கொடுக்கும். பத்தாம் தேதியும் இன்னும் தீவிர பரப்பில் இருக்கும். மாறி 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 மழைப்பொழிவு கொடுத்துட்டே இருக்கும். பதினொன்றாம் தேதியிலிருந்து தாங்க காற்று பகுதி எந்த எந்த பகுதியுமே கா ஒதுக்குதாது ஒதுக்காது. பரவலான மழையாக இருக்கும். பதினோராம் தேதி காற்று சுழற்சி வங்கக்கடலில் உருவாக போகுது. வங்கக்கடலில் வளிமண்டலத்தில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சி அப்படியே தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாக அரபிக்கடல் நோக்கி நகரப்போகுது. தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் வளிமண்டல சுழற்சி இது என்ன ஆகும்னா வெயில் அடிக்கும் போது வெப்பத்தால் லேசாக்கி மேலே இருந்த உடனே உடனுக்குடன் மழை இன்ஸ்டன்ட். மா காலையில் கிழக்கிருந்து மேற்கிருந்து கிழக்க வந்து கிழக்க உள்ள காற்றை சந்திப்பு ஏற்படுத்தி மழை பெய்யுறது அல்ல. பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலெல்லாம் பதினஞ்செல்லாம் வெப்பத்தால் காற்று லேசாகி மேலே போவோம். அங்கே வளிமண்டலத்தில் காற்று சுழற்சி இருக்கும். உடனடியாக அது மழையாக மாற்றும். இப்படியே இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி ஒரு இடத்துல வெயில் காட்டும், ஒரு இடத்துல மழை இருக்கும், ஒரு இடத்துல மேகமூட்டம் இருக்கும், ஒரு இடத்துல தூறல், இடைவெளி கேப் இருக்கிற இடத்துல வெயில் சுல்லுன்னு அடிக்கும். இப்படிப்பட்ட வானிலை இது காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் கொடுக்கும். இந்த பத்தாம் தேதிக்கு மேலே மறந்துருங்க, உங்கள் பகுதியும் மழை வரப்போகுது, மழை பெய்யுதுன்னு காற்று பகுதின்னு நினைக்க வேண்டாம். இந்த வருஷம் இந்த பத்தாம் தேதி அக்டோபர் பத்துக்கு அப்புறம் மறந்து காற்று பகுதிங்கிறத மறந்துட்டு நாமும் தமிழ்நாட்டில் மழையை கூடு மழை பெய்யக்கூடிய பகுதின்னு பிரச்சனைக்குரிய பகுதியெல்லாம் நினச்சிக்கங்க. புரியுதுங்களா? விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இப்படி. அப்புறம் தீபாவளி பண்டிகை கொண்டாடுறவங்களுக்கு இந்த பத்தாம் தேதிக்கு மேலே மழை வரப்போகிறது கொஞ்சம் பரவலாக. அப்போ என்ன செய்யும்? எதுவுமே இயல்பு வாழ்க்கையை பாதிக்காது, இடையூறு கொடுக்கும் மழைன்னு சொல்லலாம். மூடி வைக்கணும், மூடி பாதுகாக்கணும், பாலித்தீன் பேப்பர்லாம் வச்சுக்கணும். நம்ம வெயிலாக அடிக்கும், வெயில் மட்டும்தான் நம்ம சாலை ஓர கடையை நல்லா திறந்து போடலாங்கிறது செய்யக்கூடாது.
சாலையோர கடையில் வந்து தீபாவளிக்கு பெரும்பாலும் நனையாத பொருள் தான் பட்டாசு, துணிகள் எல்லாமே இந்த மாதிரி முக்கியமான நனைந்து விடக்கூடாது, நனைக்க முடியாத நனையாத. இப்போ பொங்கல்னா கூட பரவாயில்ல, கரும்பு, அதே போல் இஞ்சி, மஞ்சள் இதெல்லாம் நனையலாம். ஆனால் பொங்கலை பொறுத்த வரைக்கும் பெரிய பிரச்சனை வராது. தீபாவளியை பொறுத்த வரைக்கும் நனைந்தால் பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய பொருட்கள் பட்டாசுலேருந்து துணி வகைகள்லேருந்து உடை, அதாவது எல்லாமே டெக்ஸ்டைல்ஸ், இது எல்லாமே இப்படி இருக்கும். அதனால் நீங்கள் நனையாமல் பாதுகாக்கிறதுக்கு, ஆனால் இயல்பு வாழ்க்கையை பாதிக்காது. கொடையை எடுத்துகிட்டு போய் பர்ச்சேஸ் பண்ணலாம், புயலோ எதுவும் கிடையாது. ஆனால் காற்று சுழற்சி இருந்து கொண்டு அப்பப்போ தூறலையும் நனைக்கும் மழையும் லேசான மழையும் கொடுத்துட்டே இருக்கும். பதினொன்றாம் தேதியிலிருந்து பதினொன்றாம் தேதி எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. பதினொன்றை விட பன்னெண்டு பரப்பில் கூடும், பன்னெண்டை விட பதிமூணு மேலும் பரப்பில் கூடும், பதிமூணை விட பதினாலு பரப்பில் கூடும். பதினாலாம் தேதி சூப்பராக இருக்கும். பதினாலாம் தேதியிலேருந்து மிக தெளிவாக மிக பிரகாசமாக வங்க கடலோரம் கூட பெருசாக பெய்யாது. நல்லா புரிஞ்சுக்கங்க, தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. அரபிக் கடலோரம், மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு மாவட்டங்கள், காற்று கணவாய் பகுதிகள், அதாவது தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்களுக்கு அதிக மழைன்னா அது பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு. ஏன்னா அங்கே வளிமண்டல சுழற்சி அரபிக்கடல் நோக்கி நகர்ந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அதாவது வளிமண்டல சுழற்சி இருந்துகிட்டே இருக்கும். வெயில் இடைவெளியை கொடுக்குற இடத்துல வெயில் நுழையும், அப்படியே வெயிலால் காற்று லேசாகி மேலிடும், அப்படியே மழைப்பொழிவை கொடுக்கும். ரேடாரில் இதை காட்டவே காட்டாது. ஏன்னா உடனடி மழையே ரேடார் காட்டாது. மேகம் உருவான உடனே மழையாக மாறினா ரேடாரில் காட்டாது. கருமேக திரள்கள், இடிமின்னல் உருவாக்கக்கூடிய மேகங்கள் இதைத்தான் காட்டும். அது மேகமாக உருவான உடனே மழையாக கொட்டிடும், பிறகு அது மழை அது ரேடாரில் காட்டாது. ஆக இப்படிப்பட்ட மழைப்பொழிவுகள் இருக்கும் பதினாலாம் தேதி. பதினாலாம் தேதி நிறைய நல்ல மழை இருக்குது. காற்று பகுதி, கணவாய் பகுதி எல்லாமே கா காற்று பதினெண்டாம் தேதிக்கு மேலே காற்று பகுதிங்கிறத மறந்துடுங்க. பதினாலாம் தேதி சுத்தமாக மறந்துடுங்க. பதினாலு பதினஞ்செல்லாம் சுத்தமாக மறந்துடுங்க. நல்ல மழைப்பொழிவு இருக்குது. இப்படியே கிழக்கு காற்று வர தொடங்கிடும். பதினஞ்சாம் தேதிக்கு மேலே பதினாறு பதினேழுல எல்லாம், பதினேழுக்கு மேலே வடகிழக்கு காற்றாகவே வர தொடங்கிடும். வடகிழக்கு பருவமழை பதினெட்டாம் தேதி. சரி, தீபாவளிக்கு எப்படி இருக்கும்? பருவமழை தொடங்கிடும், காற்று சுழற்சி வந்துடும். அதுக்கு அடுத்தபடியாக தாழ்வு நிலை வரும். காற்று சுழற்சியும் தாழ்வு நிலையும் வந்து சாரல் மழை, தூறல் மழை, நனைக்கும் மழை, லேசான மழை, எப்போது வேணாலும் மழை கொடுக்கும். ஆனால் நாள் முழுவதும் பெஞ்சிக்கிட்டே இருக்காது. சில நாட்கள் தூறலாகவே இருந்துகிட்டே இருக்கும். இதுக்காக என்ன செய்யணும்னா, ஆனால் இயல்பு வாழ்க்கையை முடக்கும் வகையில் இருக்காது. மழை இருந்து கொண்டே இருக்கும், இடையூறு கொடுக்கும் மழையாக இருந்து கொண்டே இருக்கும். சில நாட்கள்லாம் மூடுறதும் திறக்கிறதும் மூடி வைக்கிறதும் திறக்கிறதுமாக இருக்கும். ஏனென்றால் வரக்கூடிய ப தீபாவளி வந்து சரியாக பருவமழையை தொடக்கிற அன்னைக்கு வருது. அப்போ பருவமழையை தொடக்குதுன்னா ஒரு நிகழ்வு இருக்கும், புரியுதுங்களா? ஏதாவது ஒரு சிஸ்டம் வந்து தான் பருவமழை தொடக்கம். அப்போ பருவமழையை தொடக்கிற நாளில் வரும்பொழுது தீபாவளிக்கு மழை இருக்கத்தான் செய்யும். ஆனால் பெருமழை இல்லை, அளவான மழை, தூறல் மழை, லேசான மழை இதெல்லாமே இருக்கும். ஆகவே சுருக்கமாக சொல்லப்போனால் பாதிப்பில்லாத, இயல்பு வாழ்க்கையை பாதிக்காத, இடையூறு கொடுக்கும் மழை, குடையெடுத்து செல்லக்கூடிய வகையில், சாலையோர கடைகளை திறந்து மூடக்கூடிய வகையில், அல்லது பாலித்தீன் பேப்பர் வச்சு, அல்லது பக்காவாக ஒரு இடத்த ஒரு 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 மூடி பாதுகாக்கும் வகையில் ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு தான் நீங்கள் கடைகளில் இருக்கணும். அந்த அளவிற்கு மழை இருக்கும். ஆனால் வர்த்தகத்தை பாதிக்காது. ஆனால் இயல்பாக சென்று வர முடியாது, குடை எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். அதுவும் பெரிய அளவில் கொட்டுற மழை இல்லை, தூறல் சாரல் மிதமாக லேசாக சற்று கனமாக அப்பப்போ விட்டு விட்டு ஆங்காங்கே இப்படியே மழை இருந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.